வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் உள்ள பாருங்கள் ரணக்கள்ளி அழகாக பூ வந்திருக்குல்ல, இதை உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோ. இந்த ரணக்கள்ளி எதுக்கெல்லாம் பயன்படுது, அதை என்ன மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம் வீட்டில் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சாதாரணமாக இந்த ரணக்கள்ளி அப்படின்றது வளர்க்குறது ரொம்பவே ஈஸியாக, இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ஆசையாக இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் இது. ஏன் அப்படின்னா, ஒரு செடி வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய இலைகளை நம்ம கட் பண்ணி போட்டாலோ இல்லை வந்து தானே விழுந்தாலோ பார்த்தோன்னா அடுத்த செடி வளர்ந்துரும். ஆக்சுவலாக நம்ம வச்சுருந்த செடி இதுதான். இதிலேருந்து அதோட வேர் பகுதிகள்லேருந்து இந்த இலைகள் எல்லாம் புதுசாக வந்துடுச்சு. இதுலேருந்து கட் எப்படியோ தானே விழுந்திருக்கு, நாங்கள் ஒன்றும் கட் பண்ணியெல்லாம் போடலை. இதில் தானே விழுந்து இந்த ஒரு செடியும், அடுத்து இதை கம்மிடா பாருங்க, இங்கே ஒரு குட்டி செடி வளர்ந்துருக்கு அழகா. இது எல்லாமே தானே வளர்ந்த செடிகள் தான் இது. அது போல் நம்ம வளர்த்தோம் வளர்க்கும் போது ஒரு சின்ன பீஸ் தானாக விழுந்தாலோ அல்லது பிச்சு போட்டிங்க அப்படின்னாலோ இல்லை தரையில் நீங்கள் மண்ணில் விழாமல் தனியாக விழுந்தாலோ கூட ஒரு புது செடியாக வளரக்கூடியது. அதனால தான் இதை என்ன சொல்கிறது அப்படின்னா, கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியோட ஒரு லோக்கல் நேம்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் நிறைய பேருக்கு வந்து ரணக்கள்ளி அப்படின்னு சொன்னால் தெரியாது, கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு சொன்னால் தான் இந்த செடி தெரியும். அந்த அளவுக்கு ஒரு சின்ன பீஸை வந்து தனியாக போட்டால் உடனே அது ஒரு செடியாக வளரக்கூடியது அப்படின்னா அது இந்த ரணக்கள்ளி. இன்னொன்று, இந்த ரணக்கள்ளி அப்படின்னு ஏன் இதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, கள்ளி வகைகள் எல்லாமே எப்படின்னா, அதாவது காற்றுலேருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சி வளரக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா அதாவது நீர்ப்பாங்கு இல்லாத இடங்களில் கூட வளரக்கூடிய தன்மை இந்த கள்ளி செடிக்கு இருக்கும். ஸோ இந்த ரணக்கள்ளியும் அது போல் நம்ம தண்ணி சரியாக விடலை அப்படின்னாலும் கூட காற்றிலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சி இது நல்ல ஆரோக்கியமாக வளரக்கூடிய தன்மையுடையது. இந்த இலைகள்லே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தடிமனாக இருக்கும், நீரை சேமித்து வைக்கக்கூடிய தன்மை இந்த இலைகளுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ரணக்கள்ளி அந்த பேர்லேயே பாருங்கள், கள்ளிக்கான விளக்கத்தை பார்த்துட்டோம். அடுத்து ரணக்கள்ளி அப்படின்றது ரணத்தை ஆற்றக்கூடிய தன்மை இருக்கும். இந்த இலையை நல்லா அரைச்சிட்டு, அதாவது ஒரு ரெண்டு மூன்று இலைகளை எடுத்து மஞ்சள் வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் வச்சு நல்லா அரைச்சிட்டு இதை வந்து எந்த இடத்துல அடிபட்டுச்சோ அந்த இடத்துல அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த புண்கள் வந்து வெகு விரைவாகவே ஆறக்கூடியதாக இருக்கும். நம்ம அதில் வந்து சீல் வச்சு புண்ணாயிட்டு அந்த மாதிரியெல்லாம் தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாக ஆறக்கூடிய தன்மை இந்த ரணக்கள்ளிக்கு உண்டு. இந்த ரணக்கள்ளியினுடைய இன்னொரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா, சிறுநீரக கற்களை கரைப்பதற்கு பயன்படக்கூடியது.
சாதாரணமாக சித்த மருத்துவத்தில் வந்து இந்த சிறுநீரக கற்கள் வெளிப்படுத்துவதில் சிறப்பு என்ன அப்படின்னா, யூஸ்வலாக ஒரு கற்கள் உருவாகிய இடத்துல கிட்னியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்கார் ஃபார்ம் ஆகி இருக்கும். ஆனால் இந்த நம்ம மண்ண மருந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த கற்களை கரைச்சி வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அந்த எந்த இடத்துல கற்கள் உருவாயிருந்துச்சோ அந்த இடத்தை சரி செய்து சீரமைக்கவும் செய்யும். அப்போ திரும்ப கற்கள் உருவாகாமல் இருக்கும். அந்த வேலையை இந்த ரணக்கள்ளி செய்யக்கூடியது. ஸோ கற்களை வ வந்து வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் கற்கள் வெளியான பிறகு சிறுநீரகத்தை வலுப்படுத்தவும் பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதை ரெண்டு மூன்று இலைகளை சேர்த்து கொதிக்க வச்சு, அதாவது ரணக்கள்ளி இலைகளை வந்து தேநீர் மாதிரி நல்லா கொதிக்க வச்சு டிகாஷனாக குடிக்கவும் செய்யலாம். இல்லை நார்மலாக வாயில் போட்டு நல்லா மென்று விழுங்கிய பிறகு தண்ணீர் கூட குடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து கிட்னி கற்களை வெளிப்படுத்துறதுக்கும் சிறுநீரகத்தை பலப்படுத்தவும் பயன்படக்கூடியது. இன்னொரு முக்கியமான விஷயம், இதனுடைய சிறப்பு வந்து என்னென்னா லிவரையும் ஸ்ப்ளீனையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ அதாவது நம்மளோட ஜீரண மண்டலத்தை சிறப்புப்படுத்துவதற்கும், கல்லீரல் மண்ணீரலை சரி செய்வதற்கும், காய்ச்சல் வராமல் நமக்கு எதிர்ப்பு சக்தியை உண்டாக்குவதற்கும் கூட இந்த ரணக்கள்ளி பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு வந்து எளிமையாக வீட்டில் வளர்த்து நமக்கு வந்து பயன்படக்கூடிய இந்த ரணக்கள்ளி எல்லாருமே கண்டிப்பாக வீட்டில் ஒரு செடி வாங்கி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு செடி வச்சிங்கன்னா அதுவே நிறைய வந்து பழைய ஈஸியாக வந்து மல்டிப்ளை ஆகக்கூடியது. இந்த க நம்ம வந்து ரணக்கள்ளி டீ போடும்போது இந்த பூக்களையும் கூட சேர்த்து பயன்படுத்திக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த மாதிரி பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் டீ போடும்போது இந்த பூக்களையும் சேர்த்து பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக எல்லோர் வீட்லேயும் செடி வாங்கி வச்சுருவீங்க. ஓகேவா? நீங்கள் வாங்கி வச்சதுக்கப்புறம் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.